Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஏன் யாரும் இல்லை என்று நினைக்கின்றாய்? நான் நினைக்கின்றேன், எப்பொழுதும் சொல்கிறேன், ஆனால் நம்புவது கிடையாது. எப்பொழுது இருப்பேன், உன் கஷ்டத்திலும் உன் வாழ்க்கையிலும் எல்லா இன்பத்திலும் அனைத்துமாக நான் இருப்பேன். உன்னை எந்த ஒரு நொடியும் உன்னை நான் எந்த இடத்திலும் உன்னை விட்டு நகர மாட்டேன். இது நீ எப்பொழுது புரிந்து கொள்வாய். கஷ்டம் வந்த உடனே என்னிடம் யாருமே இல்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடுகிறேன். ஏதாவது ஒன்று தேவை என்றால் உன்னை தேடி வருகிறாய். ஆனால் அதுவே உனக்கு கஷ்டம் ஏதாவது என்றால் யாருமே இல்லை என்று சொல்லிவிடுகிறாய். உனக்கு கஷ்டம் ஏதாவது தேவை, சந்தோஷம் இப்படி எதுவாக இருந்தாலும் நீ என்னை தானே தேடி வருகிறாய். அப்பொழுது யாரும் இல்லை என்றால் உன்னை தேடி வருகிறாய். எல்லா இடத்திலும் நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையில்தானே ஒவ்வொரு பொழுதும் என்னையே தேடி வருகிறாய். பிறகு எதற்காக நான் யாருமே இல்லாதவன் என்று சொல்கிறாய்? யாருமே இல்லை என்று சொல்லாதே. உனக்காக நான் இருக்கின்றேன். உன்னை இந்த பூமிக்கு கொண்டு வந்தவன் நான். உனக்காக ஒவ்வொரு நாளும் நான் இருப்பேன். உன்னை நான் பார்த்து கொள்வேன் என்ற நம்பிக்கையில்தான் நான் உன்னை இவ்வுலகத்திற்கு உன்னை கொண்டு வந்தேன். யாரை நம்பியும் நான் உன்னை இங்கு வர வைக்கவில்லை. நான் இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பார்த்து கொள்வேன் என்ற ஒரு நம்பிக்கையில்தான் உன்னை என்னிடமே நான் வைத்தும் இருக்கின்றேன். உன்னுடைய ஆசைகள் எதுவும் நடக்கவில்லை, உனக்கு கஷ்டங்கள் வருகிறது, மற்றவர்கள் துன்பங்கள் ஏற்படுகிறது என்றது நினைக்காதே. எல்லாம் மாறும் என்ற மனம் உண்டாக்குவை. நிச்சயமாகவே உனக்கான அனைத்து விஷயங்களும் உன் கை கூட வாழ்க்கையில் உனக்கு பிடித்த மாதிரி வாழ்ந்து வா. யாருக்காகவும் உன் நிலையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படி வாழ்ந்தால் சந்தோஷமாக இருப்பாயோ அதை முதலில் யோசி. நீ எதை செய்தால் உன் மனம் அமைதியாகும் என்று யோசி. யாருடன் இருந்தால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்பதை யோசி. இது எல்லாமே உனக்கு கிடைக்கும். இதுவரை பார்த்திராத சந்தோஷமும் நிம்மதியும் இனி நீ பார்ப்பாய். ஏகப்பட்ட விஷயங்களை கவலைகளாகவே சந்தித்த உலகம் என்னை நிம்மதி சந்தோஷம் சகலங்களும் கிடைக்க இந்த சாயான நான் அருள் புரிகின்றேன். இது வெறும் வார்த்தையல்ல, உனக்கு நான் கொடுக்கும் சத்திய வாக்கு. சத்தியம் செய்து தருகின்றேன். இனி எல்லாம் உனக்கு பிடித்த மாதிரியே அமையும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.